நடிப்பில்லாத நாடகம் இல்லை நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பு இல்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த சின்ன ஆலமரமால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் நடுவர்களை இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு சும்மா இங்க இருக்க மக்கள்னாலே நாளே சோபா பாசு நடுவர் பேசு ನಿಮ್ಮ ಸ್ಪೀಡ್ ಆಗಾ பேசுುವದಿ ஒரு ஹீரோ கொண்டா ಚಿಲ್ಲಿನೆ பேசுುವದಿ ನೀವು ஒரு சிகரதண்டா தாகம் ತணிಪದಿ ನೀವು ஒரு ஃபண்டா உங்களை போல் உண்டா தீர்ப்பு சொல்ல ஊரா குண்டா நீ ஒரு மட்டும் சொல்லாதீங்க காக்கைக்கும் தங்குஞ்சி பொங்குஞ்சி அப்படி என்ன பேச்சி நகரத்துல அத சம்பாதிக்கிறோம் ஏன் சம்பாதிக்கிறோம் அப்படி பணம் வருது இப்படி பணம் வருதுன்னு சொன்னாரே உண்மையில நடுவரவர்கள கிராமத்துல உழவன் சேற்றில் கால் வைத்தால் தான் நீங்க சோத்துல கை வச்சு திங்க முடியும் காலுக்கும் சோத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு விவசாயம் பண்ணனும்ல கால் நடவுல உணவு சோத்துலதானே கழிவு வைக்கிறோம் அந்த கிராமத்துல வேற இதுல கழிவு வைக்கிறோம்னா சேற்றில் கால் வச்சா சோத்துல உழவன் சேற்றுல கால் வச்சாதான் இவங்க எல்லாம் சோத்துலயே கை வச்சு சாப்பிட முடியும் நடுவர வரல எப்ப சொல்லி சரி இல்லாம விவசாயம் பண்ணி இது காய்கறி அது எங்க பண்றாங்க பாடி தோட்டத்துல ஒண்ணு இது டவுன்ல கதிர் அங்க காய விட்டுருக்காய்க்கு ஆனா உண்மையில நடுவர் அவர்களே ஏரியில தண்ணி வந்தா எங்க கிராமம் லாரியில தண்ணி வந்தா அதுதான் கிராமம் குடிக்கிறதுக்கே தண்ணியில என்ன பேச்சு கண்ணி கிடக்குது என்ன

ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுங்க ஒண்ணு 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 ஆமா நான் வாத்தியாரு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தானா இப்ப கிராமத்துல அழகா பாருங்க இருப்பாங்க பாருங்க பகலுக்கு வினியன வேலை

பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது திருமணமான கை கட்டப்பட கொண்டு உண்மையிலே கிராமத்துல ஒருவனுக்கு ஒருத்திய வாழ்றது இந்த கிராம நடுவர் ஊர்ல உண்மையிலே எவ்வளவு பேச்சு பேசினாரு எதிரணியில இருந்து வந்து உண்மையில பாருங்க கிராமத்துல எல்லாம் எங்க பாட்டி இடியாப்பம் சொல்லிட்டு தேங்காய் பால் ஊத்தி குடுப்பாங்க எவ்வளவு தேமா சாப்பிடுவோம் தெரியுமா ஆனா அன்னைக்கு நகரத்துல நூடுல்ஸ் நூடுல்ஸ் ஆனா சாப்பிட்டு எவ்ளோ குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ் சாப்பிடுற மாதிரி வைக்க போரல மாடு பைரமாதிரி பை வைக்கிறோம் அதுக்குன்னு கரண்டி குச்சி மாதிரியே கொடுத்துருப்பா அன்னைக்கு ஒரு அம்மா சாப்பிடுறதுக்கு பாதி நூடுல்ஸ் கீழே வைக்கிட்டு இருக்கு அதை இங்க நாய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு இது பிடிச்சி இழுக்குது இந்த நாய் அந்த நாய் சேர்ந்து பிடிச்சி இழுத்து கிடக்கு ஆனா கிராமத்துல அப்படியா சாப்பிட்டா ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே எங்க கிராமத்துல பாட்டி பிறந்த தொகையிலும் ஒண்ணு அரைப்பாங்க பாட்டி என் பிறந்த தொகையில இருக்குது எங்க கிராமத்துல பிறந்த தொகையில அரைப்பாங்க பிறந்த துவையலா அப்படி சொல்லி பாட்டி பிறந்த தொகையில அரைக்கிறாங்க புலக்கும் இதெல்லாம் சாப்பிட்டாங்க கிராமத்துல ஆனா இன்னைக்கு நகரத்துல ஒரு சட்னி அரைக்கிட்டு மூக்கு செளி மாதிரி போட்டு அரைச்சு கொடுக்குறீங்களே அந்த கிராமத்துல சமையலே சமையல் தான் எங்க எல்லாம் அவிச்ச காலையில இட்லி ரெண்டு இட்லி சாயந்தரம் இந்த ரெண்டு இட்லிய பிசைஞ்சு போட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சு அவ்வளவு மட்டன் வாங்கி கொடுத்தேன் வைக்கிற சட்டி ஊரா நெருப்பு தீ புடிச்சு போய்கிடக்கு என்னடின்னு கேக்குறேன் சமைச்சோம்னா இப்ப யூடியூப்ல போட்டிருக்கான் மட்டன் கிரேவி வைப்பது இப்படி அங்க ஒரு அம்மா சொல்லியிருக்க சட்டியை வைக்கவும் எண்ணெயை ஊத்தவும் கடுகு உளுந்தபுரம் போடவும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கவும் கறிய போடவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடவும் ஜொல்லிக்கிட்டே இதுல விளம்பரம் போட்டாக்கி அடுத்து என்ன பண்றது தெரியாம தீ பிடிச்சி அடிச்சு சட்டி கறி எதரி பாத்தி சமைச்சக்கிறேன் யூடியூப் சமைச்சக்கிறான் எடுடி நான் அந்த யூடியூப்ல போட்டு தொடர் முக்குன்னு ஒரு நம்பர் போன் அடிச்சேன் ஒரு லேடிஸ் தான் எடுத்தாங்க ஏமா நீ யூடியூப்ல சமைச்சு போட்டிருக்கியே வாய்க்கு வளர்க்கல வயிற்று வளர்க்கல என்ன சமைச்சாங்க கேக்குற அந்த அம்மா வைடா என்ன

எங்க நாலு படத்துல படத்துலதானே பாடி இருக்கீங்க இந்த விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டே இல்ல நாப்பது வருத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மேல வாழணும்னு மக்கள் சார்பா உங்கள வாழ்த்து நீ எத்தனை வயசுல வாழணும் புது நாங்க நான் இருக்கும் முறை நீ இருப்பாய் எனக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்து அவங்க எல்லாம் முடிச்சு விட்டுவாங்க ஆனா நீ என்னோட வந்து அங்க வாசிக்கிறக்கு ஆள் தேவை திருவங்கறதைய கூட்டிட்டு வந்துரும் உனக்கு துணைக்கு தேவைப்படும் கிருஷ்ணாவா எவ்வளவு புனிதமானதுங்க அந்த காதல் வந்து நகரத்துல சரியா இருக்காங்க ஒரு பையன் காதல் கவிதை எழுதுறான் சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றார் பைக்கில் வந்தேன் டார்லிங் என்றார் காரில் வந்தேன் அத்தான் இவை அத்தனையும் வாடகை என்றேன் போடா அண்ணான்னு போயிட்டான் அப்படித்தான் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு போவாள் ஆனா கிராமத்துல அப்படி கிடையாது ஆமா உண்மையில நடுவர் மச்சான் சொல்லுவாங்க ஆனா உண்மை மாமான் சொல்லுவாங்க ஆமா ஞான உபயிலே சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சார் மச்சான் மாமான அப்படி உறவு முறைய சொல்லி பண்பாட்டோட சொல்லுவாங்க உண்மையில பாருங்க காதலிக்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒரு வித்தியாசம் என்ன வித்தியாசம் சும்மா காதலிக்கிறவன் நகரத்துல அப்படி போனை வச்சுக்கிட்டு தேனா பேசிக்கிட்டு போவான் கல்யாணம் முடிஞ்சவனா ரோட்ல தானா எங்க பேசிக்கிட்டு திருவான் இதுதான் நகரம் ஒண்ணு தெரிஞ்சுக்க நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம் என்ன ஒரே வித்தியாசத்தை போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல் போயிட்டாரு வாங்க அப்படின்னா அதான் கள்ள காதல் இப்படி பல விஷயம் நான் வச்சிருக்கேன் நிறைய அது மட்டும் கிடையாதுங்க நகரத்துல ஒரு பையன் காதல் கவிதை எழுதுறான் தமிழை நேசித்தேன் தமிழ் பிறந்தது தமிழ் செல்வியை நேசித்தேன் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுறாங்க சுகப்பிரசவமா சிசரியமா

பாருங்க <laughs> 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 ஆஹ் அந்த கிராமத்துக்கே கொண்டு விட்டு பருத்தி எடுக்க விட்டாமா நடுவேற வரல அதுதாங்க கிராமத்து வாழ்க்கை எனக்கு எல்லாம் கல்யாணம் புதுசுல ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷம் இருக்குமா ஹலோ எத்தனை வருஷம் அத்தனை வருஷம் எல்லாம் இல்ல நடவடிங்க கரெக்டா பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க பேரம் பத்தி எல்லாம் நல்லா இருக்கா பதினஞ்சு வருஷம் முன்ன பின்ன பொய் சொல்லி இருந்தாலும் பொய் சொல்ல மாட்டாங்க ஆனா இல்ல எனக்கு

கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி இருந்துட்டாரோ அதுதான் அன்பு நடுவர் அப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவ கூட அழகா கிராமத்துல எப்படி தரமா சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க பால் வண்ணா பருவங்கண்டு மாதிரி ஆஹா நல்லா பாடிருக்கேன் நான் உங்கள ரொம்ப நாளா நான் பாடகில வாங்கணும்னு ஆசை பாட்டு பாடையிலமா அப்படி சொல்லுங்க சார் உங்களுடைய ஆசீர்வாதத்துலதான் நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன் எங்கிட்டதான் அலமைல தான் ஆசீர்வாதம் வாங்குச்சு சாப்பாடு உண்மையிலே நடுவர் அவர்களே ஒரு குடும்பம் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் இவையெல்லாம் கிராமத்துல கணக்க இருந்துச்சு உண்மையிலேயே எங்க அத்தா மாதிரி பாசக்காரன் மனுசன பார்க்க முடியாதுன்னு புரியும் மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கிட்டு ஆனு எந்திரிச்சிருவாரு அப்பதான் தெரியும் போல எந்திரிச்சு ஏன் முகத்துல தங்க குழிக்கணும்னு ஆசைப்படுவாரு அந்தாள் கருகந்த அட ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி கண்ணு தெரியாது என்னத்தான் சொன்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க பன்னிக்குட்டியை தங்க குட்டிக்கு நம்ம அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் பொழுது ஆனா பட்ட அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நினைவோ யாரு பண்றது இல்லையே இங்க உன் கூட்டுவா தூக்கி முன்னாடி போடு எண்ணெய் என்ன இருக்கு குறைச்சலுக்கு அவங்க கூட்டுவா பாத்தீங்களா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரசு மாதிரி ஆனா உண்மையிலே தங்க புட்டிய உன அப்படியே சிங்க அத்தா முன்னாடி போய் நின்னு யாப்பா டெய்லி காலையில ஏன் மகத்துல முடிக்கிறீங்களே அவ்வளவு பாசமான்னு கேட்டேன் அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னைய உத்து பாப்பேன் இருட்டாயிரம் விடியலைன்னு படுத்து தூங்கிருவேன் என்றாரு மனுஷன் ஹலோ என்னதான் நான் விடியாமஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால எப்படி தெரியுமா என்னை விட்டு ஓடி போக முடியும் உன்னை விட்டு போது போக முடியுமா நாம் எழுபதல் ஒருவரையின் தெரியுமா தெரியுமா பழைய காலத்துல பாட்டுலாம் பாடுனா அடாடா அதே போட்டு விடுவாங்க கேட்டோம்னா அவ்வளவு இனிமையா இருக்கும் இப்பவும் தான் பாட்டு போடுறாங்க

வீட்டை விட்டுதான் வெளியில காலை எடுத்து வச்சு சரி சார் ஒரு பாட்டு போட்டான் சொன்னியா நம்ம ஒண்ணும் சொல்லலைங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம் சுத்தி மத்தி பாட்டு அடுத்து அடி எடுத்து வைக்கிறேன் நீ சொன்னியா சத்தியமா சொல்லலாம் வாங்குற கடனை கூட கட்டணும் சொல்லலாம் எப்படி தேர்தல் வந்து தள்ளுபடியாக நம்பிக்கை வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிதான் பாட்டிய போடுறோம் பாட்டுலாம் இப்படி இருக்கிறோம்யா அந்த கிராமத்து பாணி மாறாம ஆளுக்கு மாதிரி இப்ப இறங்கப்பட்ட நாலு ஏக்கர் களை எடுத்துட்டு வந்துரும் இது ஒண்ணுதான் உண்மையில நம்பிக்கை

அநாத இல்லங்களும் நகரத்துலதான் இருக்கு ஆனா கிராமத்துல எங்கேயுமே முதியோர் இல்லம் கிடையாது எங்கேயுமே அனாதை இல்லம் கிடையாது பெற்றவர்களை கடைசி வரை பாதுகாக்கக்கூடிய அந்த பக்கமும் பண்பாடும் இந்த கிராமத்தில் இருந்துகிட்டு இருந்துகின்ற நடுவர் உடையாத குடும்பங்கள் ஆனா நகரத்துல உடையாத வீடுகள் உடைந்து போன குடும்பங்களா இருக்கே இது பண்பாடு கலாச்சாரமா நடுவரவர்களே உண்மையிலே கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க அத வந்து புள்ள வந்து சமாதான பண்ண

ஆனா என்னதான் இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட என்னுடைய கிராமத்து வாழ்க்கை மனநிறைவா எப்படி தருமா இருக்கும் எப்படி இருக்கும் Oh. Uh... நீ உட்காரடா கண்ணா உண்மையில நடுவர் அவர்களே மனநிறைவான வாழ்க்கை என்பது என்றைக்குமே கிராமத்தில் தான் நிலைத்து நிற்கின்றன என்று சொல்லி வழியோடு போராடினால் தான் ஒரு பெண் தாயாக முடியும் இருளோடு போராடினால் தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும் மண்ணோடு போராடினால் தான் விதை மரமாக முடியும் வாழ்க்கையோடு போராடினால் ஒரு மனிதன் வரலாறு உடைக்க முடியும் அப்படி வரலாறு உடைக்கக்கூடிய வாழ்க்கை இருப்பதே என்றைக்குமே என்னுடைய கிராமத்து வாழ்க்கையே கிராமத்து வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு வைத்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பாட்டு சொன்ன மாதிரி பாடிட்டு சந்தம் நல்லா இருக்கு வாழ்க வளமுடன் அப்படின்னு சார் கிராமத்துல நகரத்துலதான் நீங்க ஹோட்டல்ல சாப்பிடுங்க அன்னைக்கு கிராமத்துல எல்லாம் பாட்டி ஆட்டுகள்ல தான் மாவாட்டுவாங்க பாத்திருக்கீங்களா ஆட்டுகள்ல எங்க பாட்டி அப்படியே மாவாட்டுவாங்க ஆட்டுவாங்க எங்க தாத்தா பக்கத்துல உட்காந்து மாவு தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படி மாவு தள்ளி விட்ட வகையில மாவு அரைச்சதுக்கு அப்படி பாட்டி அப்படி அப்படி மாவு ஆட்டி அந்த ஆட்டுகள் அரைச்சுக்கிட்டே இருக்கும் அரைச்சுக்கிட்டு இருக்கையில திடீர்னு பாட்டிக்கு வேறு அப்படி விட்டு அப்படியே அரைக்கி உப்பு போட வேண்டியது இல்லை அப்படி செஞ்சுட்டு அப்படி அரைக்கும் இப்படி அந்த எங்க பாட்டிலாம் அப்படி அரைச்சு அரைச்சு இந்த கைய அப்படி இருக்கும் எங்க தாத்தாவெல்லாம் இப்படி லெப்ட்ல ரைட்ல போய் விழுவுவார் அந்த மாதிரி இது எங்க என் முன்னாடி கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன் ஆட்டுக்கல்ல மாவாட்ட முடியல கிரைண்டர் வாங்கி கொடுக்கற அவர் சொல்றா கல்லு தூக்க முடியலை கல்லு கிரைண்டரை வாங்கித்தானா திருப்பி இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ரெட்டை கல்லு கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன் அப்புறம் சொல்றா மாவை அல்ல செலவா இருக்கு அப்படியே கொட்டுறது மாதிரி கிரைண்டர் வாங்கித்தான் கொட்டுறது மாதிரி கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன் இன்னைக்கு வரையிலே சொல்றா பட்டுமணத்துக்கு வரையில எங்க அதை தனியா கொண்டு வரதுக்கு அந்த கிரைண்டர்ல இருந்து அடுப்புக்கு மாவு வர்ற மாதிரி ஏதாவது அப்படின்னா நீ அங்கனே வாயை திறந்து வச்சுட்டு போய் சுட்டு வாயில வச்சுட்டு போவோம் அந்த கிராமத்துல வேலைக்கு பயப்பட மாட்டா சார் வேலைக்கு பயப்பட மாட்டான் இப்ப நம்ம கிராமத்துல ஒரு பத்து மூடை நெல்லு கிடக்குனா இங்க வாம தூக்கு அப்படின்னு சொன்னா தூக்கி கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க அதான் கிராமத்துல உள்ள ஒற்றுமையும் பண்பாடும் நகரத்துல ஒரு மூட கீழக தூக்குறாங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் இருப்பாங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா எல்லா வியாபார நோக்கத்தோடு வாடக்கூடிய வியாபார உலகம் நகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச மிகப்பெரிய அதிரடி பேச்சாளர் வாலி தண்ணியோடு கொடுத்துறாள் பாண்டிச்சேரி கௌதம்பி அவர்கள்